கடந்த இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கரூரில் நடந்த ஒரு அரசியல் கட்சி பொதுக்கூட்டத்தில் எதிர்பாராத விதமாக நாற்பத்தி ஒரு அப்பாவி மக்கள் உயிரிழந்த சம்பவம் நம் அனைவரையும் மிகுந்த வருத்தத்தில் ஆழ்த்தியது. அதன் தொடர்ச்சியாக மதுரையைச் சேர்ந்த திரு கதிரேசன் என்பவர் மதுரை சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் ஒரு அவசர பொதுநல வழக்கு கடந்த முப்பதாம் தேதி தாக்கல் செய்தார். அந்த வழக்கானது இன்று இரு அமர்வு கொண்ட நீதிபதிகள் மாண்புமிகு நீதியரசர் திரு எம் தண்டபாணி ஜே அவர்கள் மற்றும் மாண்புமிகு நீதியரசர் திரு ஜோதிராமன் ஜே அவர்கள் முன்னதாக இன்று விசாரணைக்கு வந்தது. விசாரணையின் போது அரசு தரப்பில் மதிப்பிற்குரிய ஏஏஜி அவர்கள் அவங்க சொன்னது என்னன்னா, இந்த மாதிரி இந்த கேஸோடைய கேஸ் வந்து விசாரணையில இருக்கு, அதனால அந்த நடந்த சம்பவத்தோடைய ஃபேக்ட்ஸ்குள்ள போக வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. எங்க தரப்புல நாங்க எதிர்த்து வச்ச வாதம் என்னன்னா, இது போன்ற எஸ்ஓபிஸ் கைட்லைன்ஸ் உரிய சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ்லாம் இல்லாம இந்த மாதிரியான அரசியல் கட்சிகளுக்கு அனுமதி வழங்குறனால தான் இது மாதிரியான துர்ச்சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்கு. ஸோ நம்ம வச்ச முக்கியமான பிரேயர் என்னன்னா, இது மாதிரியான ஹை லெவல் கமிட்டி ஃபார்ம் பண்ணி உரிய எஸ்ஓபிஸ் வழங்கும் வரைக்கும் தமிழக வெற்றி கழகம் மற்றும் அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் இந்த மாதிரி பொதுமக்கள் முக்கியமா புழங்கக்கூடிய ரோடுகள்ல சாலைகள்ல எந்த கட்சிக்கும் அனுமதி வழங்கக்கூடாது என்பது எங்களுடைய இன்டரிம் பிரேயர். வழக்கை விசாரித்த நீதிபதிகள் இந்த பிரேயருக்கு அனுமதி கொடுத்திருக்கிறாங்க, இன்ஜங்ஷன் வந்து அலோவ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ கொடுத்த இன்ஜங்ஷன் பிரகாரம் இனிமேல் அந்த எஸ்ஓபிஸ் கைட்லைன்ஸ் ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து ரெகுலேட் பண்ணி இஷ்யூ பண்ற வரைக்கும் எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியுமே இந்த மாதிரியான ரேலிஸ் வந்து ரோட் ஷோஸ் கண்டக்ட் பண்ணக்கூடாது என்பதுதான் இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் வழங்கின ஆர்டர். அது போக மெயின் பிரேயர்ல கூடிய சீக்கிரம் அரசாங்கம் வந்து ஹை லெவல் கமிட்டி ஃபார்ம் பண்ணி நம்ம தரப்புல வச்ச வாதம் என்னன்னா, ஏற்கனவே National Institute for Disaster Management, National Disaster Management Authority, தேசிய பேரிடர் மேலாண்மை இயக்கம், அது போக Bureau for Police Research and Development, இவங்க எல்லாருமே ஏற்கனவே ரிசர்ச் பண்ணி சயின்டிபிக்கா விஞ்ஞான ரீதியா இந்த மாதிரியான பொதுக்கூட்டங்கள்ல என்னென்ன விதிமுறைகள் கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு எஸ்ஓபி கொடுத்துருக்காங்க. அதை வந்து லெட்டர் அண்ட் ஸ்பிரிட்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணாலே இது மாதிரியான துர்ச்சம்பவங்கள் மேற்கொண்டு ஏற்படாம இருக்கும். இப்ப கர்நாடகால பாத்தீங்கன்னா கடந்த ஜூன் மாசம் வந்து ஆர்சிபியோடைய விக்டரி பரேட்ல சின்னசாமி ஸ்டேடியத்துல இதே மாதிரி ஒரு ஸ்டாம்பிட் ஆச்சு. அதுல பதினோரு பேர் இறந்தாங்க. உடனடியாக இரண்டே மாதங்கள்ல அந்த கர்நாடகா அரசு வந்து அவங்களுடைய அசம்பிளியில ஒரு கிரவுட் கண்ட்ரோல் பில், இந்தியாவிலேயே முதல் முறையாக ஒரு கிரவுட் கண்ட்ரோல் பில் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அது ஆகஸ்ட் இருபத்தி ஓராம் தேதி சட்டசபையில நிறைவேற்றப்பட்டது. அது மாதிரியா அது மாதிரியே நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் அதை அடாப்ட் பண்ணி நம்மளும் அது மாதிரியான ஒரு வளர்ந்த மாநிலம் தான். மேற்கொண்டு இது மாதிரியான துர்ச்சம்பவங்கள் நடக்காம இருப்பதற்காக அது போன்ற ஒரு கிரவுட் மேனேஜ்மெண்ட் பில் நம்மளுடைய மாநிலத்தில் இருக்கும் பட்சத்துல இது மாதிரியான அரசியல் நிகழ்வுகளில் முக்கியமாக ஏற்படக்கூடிய மரணங்களை இது இதுக்கு இதுக்கு மேல இருக்காம தவிர்க்க முடியும். அது எங்களுடைய மெயின் பிரேயரா இருந்துச்சு.
மாண்புமிகு நீதியரசர் முன்பாக நாங்கள் நிறுத்தி வைத்த வாதம் என்னவென்றால், கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முதல் ஜல்லிக்கட்டு இது மாதிரியான நிகழ்வுகளுக்கு பர்மிஷன் வாங்குறதுக்கு முன்னாடியே விழாவை ஆர்கனைஸ் பண்றவங்க குரூப் இன்சூரன்ஸ் ஸ்கீம் எடுத்துட்டு தான் பர்மிஷன் வாங்க முடியும். அது இருக்கும் பட்சத்தில் தான் உங்களுக்கு பர்மிஷன் வழங்கப்படும். ஸோ அது மாதிரியான ஆர்கனைசர்ஸ் மேல லயபிலிட்டியை ஃபிக்ஸ் பண்ற குரூப் இன்சூரன்ஸ் ஸ்கீம், இண்டெம்னிட்டி பாண்டோ, செக்யூரிட்டி டெபாசிட் இருக்கும் பட்சத்தில் அவங்களும் அரசாங்கம் விதிக்கிற உரிய விதிமுறைகளை பின்பற்றி இது மாதிரியான துர்ச்சம்பவங்கள் நடக்காம தடுப்பாங்கன்றது நம்மளுடைய வாதம். வாதத்தை ஏற்றுக்கொண்ட அர மாண்புமிகு நீதியரசர்கள் உரிய நடவடிக்கை எடுக்குமாறு தமிழக அரசாங்கத்துக்கு கூடிய விரைவில் ஒரு ஹை லெவல் கமிட்டி ஃபார்ம் பண்ணி இந்த மாதிரியான எஸ்ஓபிஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணணும் அப்படின்றத அப்சர்வ் பண்ணியிருக்கிறாங்க. இதற்கிடையே தமிழக வெற்றி கழகம் உட்பட அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் இது மாதிரியான ரோட் ஷோஸ் நடத்தக்கூடாது அப்படின்றதுக்கான இடைக்கால உத்தரவையும் மாண்புமிகு நீதியரசர்கள் கொடுத்திருக்கிறாங்க.